ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று எபிசோடில் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருந்துச்சு. ஆனால் அதுக்கடுத்து நடந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஏகப்பட்ட நிகழ்வுகள், அதாவது டாஸ்க்கை முடிச்சிட்டார்ல பிக் பாஸ்ஸு, அதுக்கடுத்து எல்லாருமே போய் என்ன சொன்னாங்க சொல்லுங்கள், என்ன சொன்னாங்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் வந்து தீபக் அண்ட் பிரியங்கா நிறைய விஷயங்கள் வந்து எல்லாத்த பற்றியும் பேசினாங்க. என்னடா அது பிக் பாஸ் வந்து அமைதியாக இருக்கான், அவுட் சைட் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். பட் பிக் பாஸ் வந்து விட்டார். ஏன்னா இந்த சீசனே வந்து மொக்கையாக தான் இருக்குது. சரி, அட்லீஸ்ட் வெளியே இருந்து சொல்கிற இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சும் ஒழுங்காக கேம் ஆடுறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா விட்டார். ஸோ அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. கெமிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் ஆக்சுவலாக வெட்டு கை வந்து ரொம்ப ஆகி என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீல் ஆயிடுச்சு, ஸ்கின்னு அப்படியே உறிஞ்சி வந்துருச்சு. உடனே டாக்டர் கிட்ட போயிட்டு அவங்க ஒரு ஒன் ஹவர் கழிச்சு திருப்பி வந்துட்டாங்க. She is normal. So நிறைய பேர் வந்து அது எவிக்டடா போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் போகல. So she is okay and fine to go அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ அவங்க வந்து செம்ம அப்படிங்கிறது தான். அடுத்து நம்ம பிரியங்கா எல்லாத்துக்கிட்டையும் போய் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு திவ்யாலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா வந்து மூணு நாள் தாங்க ஆகுது அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் நீ வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பேசு, நீ பேசுறது வந்து டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கிற, ஸோ எந்த இடத்துல எப்படி பேசணும் அதை கரெக்டாக பேசு. அதாவது பார்வதிக்கு இருக்கிற அதே அட்வைஸ் தான் திவ்யாவுக்கு. ஏன்னா திவ்யாவும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க பார்க்க முடியுது. கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தை கொஞ்சம் அடக்கம் வேண்டும், மாற்றம் இல்லைன்னு நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டான குடவுனாக இருக்கீங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. துஷாரும் நீ வெளியே தெரியவே இல்லைன்ட்டாங்க. சுபிக்ஷா உனக்கு யங் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் இந்த சீசனில் யாருக்குமே ஆர்மியே கிரியேட் ஆகலை. ஸோ எல்லாருமே சும்மா ஷோ பார்த்துட்டு இருக்காங்க, யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டோ இல்லை எதுவுமே வந்து கிரியேட் ஆகலைங்கிறது உண்மை. பட் அது போக போக அது இதாயிரும். அப்புறம் பார்வதி பற்றி வந்து என்ன சொல்லுங்க சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. பார்வதியே கேட்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேலாம் இருக்கான், வினோத் வந்து கேட்டுட்டு இருக்காப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான், பார்வதி தான் அந்த சீசனை வந்து ரன் பண்ணுறான். ஓகே, அது வந்து எப்படி ரன் பண்ணுறா, என்ன ரன் பண்ணுறா, பாசிட்டிவ் நெகட்டிவ் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரன் பண்ணுறா அவ அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எந்த இடத்துல பேசணும் அந்த இடத்துல பேசுங்க, சரியா? அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பார்வதி வந்து ஏதாவது ஒரு டாக்டிக்கோ ஏதாவது இஷ்யூஸோ வந்துச்சுன்னா அவங்ககிட்ட போய் யார்கிட்ட பிரச்சனை பண்ணி அவங்ககிட்ட போய் சமாதானப்படுத்துங்க, அதை மட்டும் ரெண்டு பண்ண மாட்டீங்கன்ற மாதிரி சொன்னாங்க. உடனே பார்வதியும் கம்பெனி பேசி முடிச்சோடனே ஒரு டிஸ்கஷன் போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கரெக்டாக பண்ணணும், நம்ம பார்த்து யூஸ் பண்ணணும், கரெக்டாக பேசணும், அனலைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிரியங்கா பேசின பிறகு தான் நடந்தது. ஸோ அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியங்கா இவ்வளோ அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேலேயும் வந்து இவங்க பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
கரெக்டாக அதான உண்மை. அடுத்து திவ்யா பற்றி வியானாவும் துஷாரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா கேம் பிளே பற்றி. அதாவது துஷார் வந்து சொல்கிறாப்புல கேம் பிளே சரியில்லை, ரொம்ப ஹார்ஷாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நானும் ஃபஸ்ட்டு வந்தோன்னு நினச்சேன், பரவாயில்ல சூப்பர் பிளேயர்னு நினச்சேன், ஆனால் போக போக அவங்களே அவங்க சொன்ன ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணல, சரியா? அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா அவங்க கத்த மாட்டேன்னு சொன்னாங்க, இப்போ அவங்களே கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மூணு நாளாகவே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ப்ளேம் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ எதெல்லாம் வந்து நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, எதெல்லாம் வெளியே டர்ட்டியாக தெரியும்னு சொல்கிறாங்களோ, அது எல்லாமே வியானா வந்து ரொம்ப சூப்பராக சொல்கிறாங்க, திவ்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. ஏன்னா நானும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். முத நாள் பார்த்த திவ்யா இல்லை, ரெண்டு மூணில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு யார் வந்தாலும் சரி, பார்வதி இருந்தாலும் அடி, யார் வந்தாலும் அடி. இப்போ திவ்யாவுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கும், அவங்களை புகழ்ந்தீங்கன்னா அப்படி நிற்பாங்க பீடி வாய் வச்சுக்கிட்டு. அடுத்து என்னன்னா ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேக்கில் அப்படியே ஓடிடுவாங்க சர சர சரன்ட்டு. அந்த மாதிரி தான் திவ்யா. ஸோ அந்த ஆட்டத்தை கொஞ்சம் மாற்றினால் கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ திவ்யா அதை மாற்றுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தோம். பட் வியானா ஆன் பாயிண்ட் பக்காவாக வந்து பேசிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து விஜே பார்வு நம்ம அமித் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அமித் வந்து பேசுகிறாரு, இந்த மாதிரி நீ நல்லா விளையாடுற, இப்போ சூப்பராக விளையாண்டுருக்க, எனக்கு மூணு வாரத்தில் இந்த வாரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளே your game, நீ கண்டிப்பாக ஒன் not five days வருவ, அதுக்கான டேலண்ட் உனக்கு இருக்குது, நானும் எயிட்டி டேஸ் வரைக்கும் இருப்பேன், கண்டிப்பாக வந்து நம்ம ஃபைனலில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கண்டிப்பாக அப்போ பார்வை சொல்கிறாங்க, எனக்கும் வந்து அது தோணுதுண்ணே, thank you for your concern, but எனக்கு என்ன தோணுதுன்னா பிக் பாஸ் வந்து எனக்கு ஒரு ஒரு விஷயம் சொல்லும் போதும் அவர் சொல்கிற அந்த வாய்ஸ்லேருந்து நான் ஒன்று எடுத்துக்கிறேன். இன்னைக்கு கூட சொன்னார், அமைதி அமைதி ரசிக்கும்படி இருந்தது இன்னைக்கு நீங்கள் உங்களோட அமைதி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் யோசித்தேன் நான். அப்போ ஒருவேளை நம்ம வந்து பேசாமல் இருக்கிறனால தான் அவருக்கு வந்து பிடிச்சிருக்கு போல. ஸோ அப்போ இருபத்தி நாலு நாள் கத்தக்கூடாது, கொஞ்சம் எங்கே வேணுமோ அங்கே வந்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. That is good அப்படிங்கிறது தான். ஸோ பிரியங்கா அட்வைஸும் அவங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ வேறு மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. தீபக் அட்வைஸ் பண்ணியிருக்காரு பார்வதிக்கு, இந்த மாதிரி வந்து நீ நல்லா சேஞ்ச் தெரியுது உனக்கு, இந்த இந்த வாரம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல தெரியும். ஸோ வெரி ஹாப்பி பார்வு அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ அதுதான் நம்ம பயந்துட்டு இருந்தாங்க பார்வதி பொறுத்த வரைக்கும். இப்போ அவங்களுக்கு கிளியர் ஆகிடுச்சு. ஓகே, வெளியே வந்து ஓரளவுக்கு நமக்கு வந்து சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, அதை நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆயிடுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து தீபக் அண்ட் பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் நைட் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சொல்கிறார், யோ என்னையா கேம் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, நான்லாம் முதல் நாலு வாரம் பிக் பாஸ் சொல்றப்ப என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல, அப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டு அப்புறம் வந்து அப்படியே மிங்கிள் ஆகிட்டேன். அதே மாதிரி வீக்கெண்டில் உன் ஃப்ரெண்டு வந்து விஜய் சேதுபதி அவர் வந்துக்கிட்டு உன் ஃப்ரெண்டுன்னு பார்க்காத, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோஸ்ட்டாக பாரு, அதெல்லாம் வந்து யோசிக்காத, அப்புறம் வந்து உனக்கெல்லாம் கத்தி மாதிரி இங்கே இருக்கிறது, ஏன்னா நாங்களாச்சும் ஒரு ஆள் வந்தோம், வெளியே தான் வந்து ஒய்ஃபை ஹேண்டில் பண்ணிட்டாங்க, நீ வீட்லேயே ஒய்ஃப் இருக்காங்க, ஸோ பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொன்னார். என்னன்னா எஃப்ஜே வெளியே இருந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி தெரிஞ்சது, வேற ஒப்பீனியன் வந்துச்சு. பட் உள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ நல்ல பையனாக இருக்கான், ரொம்ப தங்கமானவனாக இருக்கான் அப்படின்றது. அப்படியா எஃப்ஜே அப்படி என்ன பண்ணா தீபக் அப்படின்ற மாதிரி தெரில, அதை வந்து பேசிகிட்டு இருந்தார். அப்புறம் பிரதன் கேட்குற நாமினேஷன் ரெடி பண்ணணும், நம்ம மேலே இருக்க வெஞ்சன்ஸ் வச்சு பண்ணணுமா இல்லை ஒட்டுமொத்த கேம் பார்க்கணுமானா ஒட்டுமொத்த கேம் தான் நீ பார்க்கணும், வெஞ்சன்ஸ் கேம்லாம் ஆடாத, சரியா? ஸோ அதனால் மொதல் யார் இந்த வீட்டுக்கு உண்மையிலே தகுதி இல்லைன்னு பாரு, அதுக்கடுத்து உன் கூட பிரச்சனை பண்ணது பாரு, மொத்தம் ரெண்டு மாதிரி நாமினேட் பண்ண அப்படி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி தீபக் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது நல்லா இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து பிரியங்காவும் சுபிக்ஷாவும். பிரியங்கா வந்து சுபிக்ஷா கிட்ட பேசும்போது சுபிக்ஷா வந்து ஆசை ஆசை கேட்குறாங்க, என்னங்க ஏதாவது வெளியே தெரியுதான்னா டாஸ்க் மட்டும்தான் தெரியுது, மற்றபடி வேறு எதுலேயும் நீங்கள் தெரியல அப்படின்னோடனே அப்படியா, கானா வினோத்தும் திவாகர் மட்டும்தான் இங்கே வந்து பயங்கர ஃபேமஸ், வெளியே வந்து அவங்களுடைய ரீல்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னோடனே அப்படியா, இப்போ எனக்கு தெரியலையானாலும் எனக்கு ஒன்றும் தெரியல, நானும் வியானா பண்ணுறது நோ அந்த அளவுக்கு தெரியல, தெரியுது பட் இவங்க அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை அப்படின்றது ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஓகேவா? அடுத்து கமருதீன் கிட்ட பிரியங்கா வந்து சில அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு கேட்டோன்னா வினோத், பாரு, துஷார், அரோரா அப்படின்றான். ஓகே, அப்போ நீ என்ன பண்ணுறன்னா எந்த ஒரு இப்போ நான் வந்து க்ளோஸ் ஆகிறேன், அவங்க ஏதாவது தப்பு பண்ணால் நான் கேட்கணும் அப்படின்னா அதுக்கு சண்டை வருது, அதனால தான் நான் யார்கிட்டையும் க்ளோஸ் ஆகிறது இல்லை அப்படின்னோடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா ஒரு கிரெடிட் கொடுக்குறாங்க கமருதீன் கிட்ட, நீ பின்னாடி பேச மாட்டேற, அது நல்ல குவாலிட்டி, ஏன்னா யாரை பற்றி அப்படி பேசுனது இல்லை, இந்த வீக்கெண்டு ப்ரிப்பரேஷன் பண்ணு, சும்மா உட்காந்துட்டு போய் நின்று தட தடன்னு நீ பேசாத, வீக்கெண்டில் என்ன பேசணுங்கிறது நீயே யோசி, பாயிண்ட் பை பாயிண்ட் வச்சுக்கோ, ப்ரிப்பேர் பண்ணு, அதுக்கடுத்து நீ போய் அங்கே அடிச்சுன்னா வேறு லெவலில் வரும், ஸோ அதனால் பார்த்துக்கோ, விஜய் சேதுபதி அந்த மாதிரி அசிங்கப்படாத, மற்றபடி உன் பிளே கேம் பிளே நல்லா தான் இருக்குது. இந்த மீனவ கம்யூனிட்டி ஏதாவது சாரி கேட்கணுமா நீங்கள் கேட்குறாரு, இந்த ஒரு வேர்டு சொல்லியிருப்பார்ல, உடனே பிரியங்கா சொல்கிறாங்க அது உன்னோட இதில் நீ ஆத்மார்த்தமாக சொல்லலன்னு சொல்கிறல்ல, அப்போ என்ன பண்ணுறேன்னா அப்படி உனக்கு தோணுச்சுன்னா சுபிக்ஷா நீ ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டு போய் தனியாக பேசிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சாரி வேணா கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அமித் சொன்னார் அந்த மாதிரி மீனவ கம்யூனிட்டி அது வேறு மாதிரி தெரிஞ்சிச்சுன்ட்டு, ஓகே ஓகே அப்போனா சரி அப்படின்றாங்க. அடுத்து ரம்யா ஜோக்கு நல்ல அட்வைஸ் கொடுத்தாங்க, டாஸ்கில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டு, நான் டாஸ்க் தெரிய மாட்டேற, நீலாம் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்டாக வரலாம், இங்கேருந்து ஏற்கனவே போன தாமரையெல்லாம் நல்லா ஹெல்ப் இதாகிட்டு இருக்காங்க, ஸோ உனக்கு நல்ல ஆப்ஷன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீ அதை நல்லா பயன்படுத்திக்கோ, கண்டிப்பாக நீ சக்ஸஸ் ஆவ அப்படின்ற மாதிரி வந்து ரம்யா ஜோட்டை பிரியங்கா பாசிட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிரியங்காவுடைய அட்வைஸ் தான் எல்லாத்துக்கும். பிக் பாஸ் அதை கண்டுக்கல, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த அட்வைஸை கேட்டு இவங்க ஒழுங்கா விளாட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் அது வரைக்கும்.